Hi guys, welcome to Sweet Chilli Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். பழைய வீடியோ ஆகட்டும் இல்லை ரீசெண்டாக போட்ட இந்த வீடியோ ஆகட்டும், ஒரு சில பேர் வந்து ஃபேஸை காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இன்னும் நான் வந்து கேமரா முன்னாடி வர்ற அளவுக்கு நான் இன்னும் தயாராகலை. இன்னும் கொஞ்ச நாள் வந்துட்டு எனக்கு அதுக்கு டைம் வேணும். அதனால் இப்போதைக்கு வந்துட்டு என்னோடய ஃபோட்டோ மட்டும் நான் இமேஜில் போட்டிருக்கேன். ஒரு சில பேர் வந்து காமனாக எல்லா வீடியோலேயும் வந்து ஃபேஸ் காமிங்க ஃபேஸ் காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. சரி, இந்த அளவுக்கு ரெக்வஸ்ட் பண்ணுற உங்களுக்காக நான் இது கூட பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டு ஃபோட்டோ இமேஜ் மட்டும் நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக ஃப்யூச்சரில் வந்து நான் ஃபேஸ் காமிச்சு நான் வீடியோ போடுறேன். ஸோ எனக்காக இந்த அளவுக்கு கேட்குறவங்களுக்காக நான் போட்டிருக்கேன். இன்றைக்கி காலைல breakfast வந்து எதுவுமே செய்யலை. இன்றைக்கி என்னன்னு தெரில, எனக்கு கொழுக்கட்டை சாப்பிடணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அதனால் சரி காலையிலே வந்து கொழுக்கட்டை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு காலையிலே இந்த புட்டு, இடியாப்பம், கொழுக்கட்டை இதெல்லாம் வந்து காலையிலே வந்துட்டு பிரேக்ஃபாஸ்ட்டாக சாப்பிட்றதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்காக இருக்கட்டும், எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாரும் இருக்கட்டும், அது கூடவே கண்டிப்பாக டீ எடுத்துப்போம். அதனால் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் வந்து பால் டீ வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருந்தோம். உங்களுக்கு பத்தே நிமிஷத்தில் ஒரு கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு வந்து தேவையான அளவுக்கு கொஞ்சமாக சுடுதண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம், இது ஸ்வீட்டுன்றதுனால ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு மாவுலேயே வந்து உப்பு போட்டுக்கோங்க. சுடுதண்ணில் நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு எள்ளு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எள்ளு வேண்டாம் அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து எண்ணெய் ஊற்றாமல் ட்ரையாக வந்து வறுத்ததுக்கப்புறம் அதில் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு அது கூடவே வந்து வேர்க்கடலை, தேங்காய், ஏலக்காய், நாட்டு சக்கரை இல்லைனா கருப்பட்டி நீங்கள் எது வேணாலும் போட்டுக்கலாம். இது போட்டுட்டு ஒரு பவுலில் மாற்றினதுக்கப்புறம் இந்த மாதிரி தின்னாக வந்துட்டு பண்ணிங்க அப்படின்னா உள்ளார வந்து ஸ்டஃபிங் வந்து நிறைய கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா தின்னாக தட்டினதுக்கப்புறம் இது வாழை இலையில இல்லைன்னா பட்டர் ஷீட்டு இல்லைனா பார்ச்மெண்ட் பேப்பரில் வச்சு நல்லா அந்த மாதிரி ஸ்டஃப் பண்ணதுக்கப்புறம் இது நம்ம அப்படியே ஆவியில் ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சா போதும். ஏன்னா நம்ம தின்னாக தான் பண்ணியிருக்கோம், அப்படின்னா கொஞ்சம் வெடித்து வந்துடும் அதிக டைம் இருந்துச்சுன்னா. நான் பார்த்தீங்கன்னா அரிசி மாவு கம்மியாகவும் ஸ்டஃபிங் உள்ளார வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நிறையா வந்துட்டு ஸ்வீட் கிடைக்கும். நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ரவுண்ட் ஷேப்லேயும் பண்ணியிருக்கேன். அதுவும் வந்துட்டு பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும் கொழுக்கட்டை ஷேப்பு. இது அப்படியே வெந்துட்டுருக்க டைமில் நான் வந்து டீ போடவும் ஆரம்பிச்சிட்டேன். காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டே இதுதான். உங்களுக்கு யாராச்சும் இந்த மாதிரி காலையிலே சிம்பிளாக இல்லை ஸ்வீட்டாக அந்த மாதிரி சாப்பிட்றது பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இப்போ அப்படியே நம்ம கொழுக்கட்டை சாப்பிட்டுட்டு கூடவே வந்து ஒரு மசாலா டீ வந்து குடிச்சதுக்கப்புறம் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை முடிச்சாச்சு. இந்த மாதிரி காலையிலே வந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பிரேக்ஃபாஸ்ட் இது. அதிகபட்சம் நான் வந்துட்டு புட்டு இந்த மாதிரி கொழுக்கட்டையோட கண்டிப்பாக வந்து டீ எடுத்துக்கணும். இல்லைன்னா அது வந்துட்டு எனக்கு அது ஃபுல்ஃபில்லே ஆகாது. அதனால் நான் வந்து இந்த ரெண்டு காம்பினேஷன் உங்களுக்கும் பிடிக்குமா அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். இப்போ இதை முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே காய வச்சுருந்த அந்த மசாலா வந்து குழம்பு மிளகாத்தை வந்து ரெடி பண்ணியாச்சு. இது நம்ம பாக்ஸில் மாற்றிட்டு மீதி இருக்கிறத வந்து எங்கள் அம்மாவுக்கும் பேக் பண்ணிட்டேன்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். வாங்கிட்டு வந்தோடனே இது ஃபுல்லாக வந்து நியூஸ் பேப்பரில் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் போட சொல்லியிருந்தாங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் இது எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படின்றதுனால நான் என்னோடய கடமையை சொல்லணுன்ற மாதிரி நான் சொல்லிட்டேன். இப்போ இது வந்துட்டு எனக்கானது பேக் பண்ணிவிட்டு மீதி கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு நான் அம்மாவுக்கு வந்துட்டு பேக் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவங்க வந்தாங்கன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏற்கனவே வந்து மூணு நாள் தேங்காய் வந்து அப்படியே முழுசாக இருந்துச்சு. சரி, அதை வீணாகிறதுக்குள்ளே வந்து அதை நம்ம தேங்காய் எண்ணெய் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து தேங்காய், இது வந்து இன்ஸ்டன்ட் தேங்காய் எண்ணெய். கண்டிப்பாக இதோட ஃபுல் வீடியோ நான் வந்து போடுறேன். இது நம்ம வீட்டிலே செய்கிற தேங்காய்னா அவ்வளோ வாசமாக இருக்கும். நான் ஃபுல் வீடியோ வந்து என்றைக்காச்சும் நான் போடுறேன். ஏன்னா என்கிட்ட இருக்கிறதே வந்து ரெண்டு தேங்காய், அதுக்கான தேங்காய் பால் தான் எடுத்திருக்கோம். இது நல்லா கொதிச்சு ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகணும். அது ட்ரை ஆகி எண்ணெய் திரிஞ்சு வரும்போது ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமான டைம் தான் ஆகும். ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த தேங்காய் பால்லாம் திரிஞ்சு எண்ணெய் வர்றதுக்கே குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேரமாவது ஆகும். அதனால் இருக்கிறதுல ஈஸி மெத்தடில் வந்து கண்டிப்பாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் போடுறேன். ஏன்னா அதை நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிட்டு அதுலேருந்து தேங்காய் எண்ணெய் தேங்கி வரும். அதை நம்ம காய்ச்சினாலே போதும். ரெண்டு முழு தேங்காய்க்கே வந்து ஐம்பது எம்எல் அளவுக்கு தான் தேங்காய் எண்ணெய் வந்திருக்கு. வீட்டிலே செஞ்ச தேங்காய் எண்ணெய் இருந்துச்சுன்னா ஆயில் புல்லிங்க்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த லாஸ்ட்டில் இருக்கிற அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதில் கொஞ்சமாக சக்கரை போட்டு ஏலக்காய் போட்டு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது அப்படியே இருக்கும்போது அதே வானல்லே அதை வேஸ்ட் பண்ண வேணாம், அந்த ஸ்மெல்லை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு சாம்பார் வந்து நான் அதிலே பண்ண ஆரம்பிச்சிட்டேன் மதியம் லஞ்சுக்கு. இன்றைக்கி நான் வந்து முள்ளங்கி சாம்பார் தான் பண்ணியிருக்கேன். அந்த தேங்காய் எண்ணெய் ஸ்மெல்லு, அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அரைச்ச மிளகாத்தூள் இதெல்லாம் போட்டு ஒரு டேஸ்டியான சாம்பார் தான் பண்ணியிருக்கோம். காலையிலே வந்துட்டு நம்ம நிறைய ஸ்வீட் சாப்பிட்டோம் அப்படின்றதுனால மதியம் நான் வந்து தோசை தான் எடுத்துக்கிட்டேன். அவருக்கு மட்டும் லஞ்சு வந்துட்டு ஒயிட் ரைஸ் நான் பண்ணிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு சிம்பிளான எக்கு வச்சு ஒரு பீட்ரூட் பொரியல் தான் பண்ண போகிறோம். இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு துருவெல்லாம் தேவையில்ல. இது ரொம்ப ரொம்ப ஈஸி மெத்தடு. இது வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது தேவையான அளவுக்கு பீட்ரூட் சேர்த்ததுக்கப்புறம் அதில் சின்ன வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் சேர்த்துட்டு அதை நல்லா வந்து பேஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கணும். அது பேஸ்ட் ஆனாலும் பரவாயில்ல, நம்ம எக் பொடி மாஸ் பண்ணும்போது இதோட சேர்ந்து மிக்ஸ் ஆகிடும். இப்போ ஒரு வானல் வச்சு அதில் நல்ல எண்ணெய் இல்லை தேங்காய் எண்ணெய் எது வேணாலும் ஊற்றி அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துட்டு காரத்துக்கு வந்து காஞ்ச மிளகாய் வந்து உடச்சி போட்டுக்கலாம். இதிலே நான் ஃபஸ்ட்டே சொல்லணும்னு நினச்சேன், நீங்கள் மிக்சியில் அரைக்கும் போது வெங்காயத்தோட தேங்காய் பச்சை மிளகா உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிச்சதுன்னா பச்சை மிளகா இதெல்லாம் சேர்த்து நீங்கள் அரைச்சி நீங்கள் போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து எல்லாத்துலேயுமே பேலன்ஸ் ஆகிடும். நான் வந்து பச்சை மிளகா டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு எனக்கு ஒத்துக்காது அப்படின்றதுனால காஞ்ச மிளகா வந்து உடச்சி போட்டிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா காரம் வந்து அந்த அளவுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகா உடச்சி போட்டு கூடவே ஒரு கை நிறைய தேங்காவும் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்போவே வேலை முடிஞ்சிடும். ஏன்னா நம்ம ஃபுல்லாக அரைச்சதுனாலே ஜஸ்ட்டு வதக்கினா மட்டும் போதும், தண்ணிலாம் எதுவுமே ஊற்ற தேவையில்ல, அப்படியே வெந்துக்கிட்டு இருக்கட்டும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா ட்ரை ஆகட்டும். அப்போ தான் நம்ம முட்டை சேர்த்துனா வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரும். நம்மளுக்கு பீட்ரூட்டும் நல்லா வேகணும். அதனால் இது அப்படியே இருக்கட்டும். ஒரு பத்து நிமிஷம் இல்லைன்னா அஞ்சு நிமிஷமாவது ஆகும். பார்த்தீங்கனாலே தெரியும் நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து முட்டை வந்து உடச்சி ஊற்றலாம்.
இதுக்கு தேவையான உப்பு மிளகு மட்டும் சேர்த்துக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான உப்பு மிளகு உங்களுக்கு விருப்பப்படி எத்தனை முட்டை வேணாலும் இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு மூணு முட்டை அளவுக்கு நான் வந்து உடச்சி ஊற்றிருக்கேன். இது கொஞ்சம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை மிக்ஸ் பண்ணி இந்த பீட்ரூட்டோடு சேரும்போது அது நல்லா வந்து பொடி மாசாகி வந்துடும். ஆனால் ஒரு பத்து நிமிஷம் இந்த அளவுக்கு நல்லா வந்து கலரிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த முட்டையோட வந்து நல்லா அந்த பீட்ரூட் பிரிஞ்சு வரும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் வந்து அந்த முட்டை ஸ்மெல்லு வந்துட்டு வர மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், முட்டை வந்து நல்லா தனித்தனியாக பிரிஞ்சு அந்த பீட்ரூட்டுக்கும் முட்டைக்கும் நல்லா மிக்ஸ் ஆகிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை எக் பொடி மாஸ் மாதிரி. கண்டிப்பாக இது வந்து குழந்தைங்க ஸ்கூலுக்கு கூட கொடுத்து அனுப்பலாம். அவ்வளோ ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு இருக்கிற தோசை பார்த்தீங்கன்னா கம்பு தோசை தான். இந்த கம்பு தோசையை வந்து எனக்கு எடுத்துக்கிட்டு அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து சாம்பார் நான் எடுத்துக்கிட்டேன். தொட்டுக்கிறதுக்கு பொரியலும் எடுத்துக்கிட்டேன். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு சின்ன வேலை தான். என்னடா இது லைனாக வந்து கார்டனே காமிக்கிறான்னு நினைக்காதீங்க. இதில் ஒன்ஸ் நம்ம வந்து கையை வைக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இன்ட்ரெஸ்ட்டு ஃபுல்லாக வந்து அது மேலே தான் போகுது. இதில் இருக்க ஸ்னேக் பிளான்ட்டை வந்து மாற்றிட்டு இதை நான் வந்து புதுசாக வந்து லாவெண்டர் வாங்கியிருக்கேன். இதோட ஸ்மெல்லு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்போஸ் நமக்கு ரொம்ப நேரம் கிச்சனில் இருக்க மாதிரி இருந்தால் ஜஸ்ட் ஒரு இலையை எடுத்து நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அவ்வளோ வாசமாக இருக்கும், ரொம்ப ரிலீஃபாக இருக்கும். அதனால தான் இதை நான் வாங்கியிருந்தேன். ஆனால் பார்க்குறதுக்கு கொஞ்சம் க்யூட்டாக இருந்து நல்லா படர்ந்து வரும் அப்படின்றதுனால இதை நான் வாங்கியிருக்கேன். கூடவே வந்து கருவேப்பிலையும் துளசியும் நான் வாங்கியிருந்தேன். ஏற்கனவே துளசி, ஆலோவேரா இது எல்லாமே வச்சுருந்தேன். அது எல்லாமே வந்துட்டு நான் மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டேன். மற்ற ரெண்டு செடியும் இருக்குது, துளசி மட்டும் இல்லை. ஸோ அதனால் துளசி மட்டும் நான் வாங்கிட்டு கூடவே கருவேப்பிலை செடியும் நான் நட்டு வச்சுட்டேன். இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கொத்தமல்லி விதையை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு அதை வந்து அதோட சீடு வந்து நான் போட்டிருந்தேன். அது வந்து கொத்தமல்லியாக வந்து கொஞ்சம் வந்துட்டு முளைச்சி வந்திருக்கு. அதோட வீடியோ நான் வந்துட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல்மோஸ்ட் நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். இதுதான் அந்த கொத்தமல்லியோட செடி. இது நல்லா வளர்ந்து வரும்னு நினைக்கிறேன். அதனால் அடுத்ததாக வந்து நம்ம வெந்தயக்கீரை வந்து போட போகிறோம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.